அல்சர், குடல் புண், குடல் எரிச்சல், குடல் வலி, இவை அனைத்துக்கும் இரண்டு மருந்து. அது ஒன்று மாதுளம்பழம் ஓடு. மாதுளம்பழம் ஓடு அந்த உள்ளே இருக்கிற இதுவெல்லாம் ஜூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு அந்த ஓடை வந்து காய வைக்கணும். நன்றாக காய வைத்து பவுட்ரு செய்துக்கணும். வெண்ணெய் நெய்யில், வெண்ணெயில் தான் ரொம்ப சிறப்பு. சாப்பிட தொடர்ந்து சாப்பிட்டா வயிறில் புண்ணு, அல்சர், வாயில் புண்ணு, நாக்கில் புண்ணு எல்லாமே வெண்ணெயில் ஒரு இருபது நாள் சாப்பிடும்போது நன்றாக எரிச்சல் கிரிச்சல் எதுவும் இருக்காது. ஜூஸும் போட்டு சாப்பிட்லாம். அந்த இது வந்து பழத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அந்த ஓடு வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணிக்கணும். ரெண்டாவது உடம்பு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். விந்து அணுக்கள் அதிகம் பண்ணி உடம்புக்கு பலம் கொடுக்கும் அந்த ஓடு, மாதுளம்பழம் ஓடு. பத்தியம் வந்து கார உணர்வுகள் உள்ள வந்து டீ காப்பி, அல்சரை தூண்டக்கூடிய பச்சை மிளகா இதெல்லாம் அதிகமான காரம் உள்ள பொருளுங்க. மிளகு மட்டும் லேசாக சேர்த்து குழம்பெல்லாம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக மிளகு தூள் சேர்க்கணும். ரொம்ப அதிக காரம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. டீ காப்பி வந்து சாப்பிடக்கூடாது. நீர் ஆகாரம்லாம் சாப்பிட்லாம். பால் இது மாதிரி சாப்பிட்ணும். டீ காப்பி அரை ஒதுக்கிடணும். வயிறு வந்து அந்த உணர்வு தூண்டுற அளவுக்கு, அல்சரை தூண்டுற அளவுக்கு உண்ட உள்ள இது டீ காப்பியெல்லாம் அறவே நீட்டாக சீக்கிரமாக வந்து எரிச்சல் எல்லாம் கம்மியாகி புண்ணும் ஆறிடும் வயிற்றில் அல்சர். மணத்தக்காளி கீரை இது மாதிரி கீரையிலே மணத்தக்காளி கீரை ரொம்ப அற்புதமான கீரை. அந்த கீரையை யூஸ் பண்ணலாம். பருப்பு போட்டு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் பன்னெண்டு மணி சாதத்துக்கு மட்டும் சாப்பிட்ணும். இரவில் கீரை சாப்பிடக்கூடாது. எந்த கீரையும் சாப்பிடக்கூடாது.